இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையிலே சிறையிருப்பு ஏன்? நம்முடைய வாழ்க்கையிலே ஏன் இந்த சிறையிருப்பு என்று நாம் அறிந்து கொள்ளும்படி ஆண்டவர் வாஞ்சிக்கிறார். சிறையிருப்பு என்றால் என்ன? கட்டி வைக்கப்பட்ட இது போன்ற நிலைமை, முன்னேறி செல்ல முடியாத நிலைமை, அடைக்கப்பட்ட இது போல ஒரு நிலைமை. சிறையில் இருக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள் நமக்கு தெரியும். அதே போன்ற ஒரு உணர்வு, நாங்கள் வெளியில இருந்தாலும் சிறை வைக்கப்பட்டது போன்ற ஒரு உணர்வு, முன்னேறி செல்ல முடியாத ஒரு உணர்வு, கட்டப்பட்ட ஒரு உணர்வு ஏன் நமக்கு உண்டாகிறது? அதற்கு அநேக காரியங்கள் உண்டு. இன்றைய நாளில் நான் ரெண்டு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய பரம்பரை சாபங்கள் நமக்கு சிறையிருப்பை கொண்டு வருகிறது. அறிக்கை செய்ய கூடாத பாவங்கள் நமக்கு சிறையிருப்பை கொண்டு வருகிறது. ஆண்டவருக்கு பயமில்லாமல் துணிகரமாக செய்கிற பாவங்கள் நமக்கு சிறையிருப்பை கொண்டு வருகிறது. இன்றைய நாளிலே அந்த காரியம் அல்ல, வேறு ரெண்டு காரியங்களை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். மத்தேயு ஐந்து இருபத்தைந்து வாசிக்கலாம். இப்படியாக சொல்லுகிறது, எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நியாயாதிபதி உன்னை சேவகரிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும் போதே சீக்கிரமாக அவனுடனே நல்மனம் பொருந்து. இது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த வேத பகுதி. முதல் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சகோதரனில் சகோதர சகோதரனுக்கு உன் பேரில் குறைவு உண்டா உண்டு என்று நீ நினைத்து நினைத்தாயானால், அறிந்து கொண்டாயானால், உன் பலியை அப்படியே வச்சுட்டு முதலில் போய் உன் சகோதரனோடு ஒப்புரவாகு. எனக்கு பிரியமானவர்களே, இது நாம் நம்முடைய சிறையிருப்புக்கு ஒரு காரணம். நம்முடைய சகோதரர்கள், குறிப்பாக சபையில் இருக்கிறவர்கள், சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு நம் பேரில் ஏதாவது ஒரு குறைவு இருக்கும் என்று சொன்னால், ஏன் குறைவு ஏற்படுகிறது? நாங்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறோம், அவர்களை பற்றி பேசியிருக்கிறோம், அல்லது அவர்களுக்கு விரோதமாக காரியங்களை செய்திருக்கிறோம். அதை அவர்கள் அறிந்து கொள்ளும் போது அவர்களுக்கு நம் பேரில் ஒரு மனக்குறைவு உண்டாகிறது. அப்படி இருக்குமான்னு சொன்னால் அது நமக்கு சிறையிருப்பை கொண்டு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? காரியம் என்ன? வெகு சீக்கிரத்தில் அந்த நபரோடு, அந்த சகோதரியோடோ சகோதரியனோடோ ஒப்புரவாக வேண்டும். நாங்கள் பிழை செய்தோம் என்று அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் சொறி கேட்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நாங்கள் நாங்கள் சொறி கேட்க மாட்டோம், மன்னிப்பு கேட்க மாட்டோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? நமக்கு பெருமை இருக்கிறது என்ற அர்த்தம், நமக்கு ஈகோ இருக்கிறது என்ற அர்த்தம். பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எப்போதும் எதிர்த்து நிற்கிறார். நாம் பிழை செய்து விட்டோம் என்று அறிந்தும் நாங்கள் அவரிடத்தில் போய் மன்னிப்பு கேட்க மாட்டோம் என்று இருப்போம் என்று சொன்னால் நம்மிடத்தில் பெருமை அண்ட் ஈகோ இருக்கிறது அர்த்தம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்தில் கொடுக்கும்படியார். நம்முடைய எதிராளி பிசாசு. பிசாசு நம்முடைய நியாயாதிபதியார் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த எதிராளி போய் ஆண்டவர் தான் இரவும் பகல் நம்மை குறித்து குற்றம் சாட்டுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பிசாசு போய் ஆண்டவரிடத்தில் இவர்கள் இந்த இவர்களிடத்தில் இந்த குறை இருக்கிறது, இந்த பிழை இருக்கிறது, சகோதரனுக்கு விரோதமாக இவர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள் என்று நியாயாதிபதியிடத்தில் சொன்னால் நியாயாதிபதி அந்த நேரத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் நியாயமுள்ள நியாயாதிபதி, ரைச்சியஸ் ஜட்ஜ். அவர் என்ன செய்ய வேண்டும்? சேவகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதான் உபாதிக்கிறவர்கள், டீமன்ஸ், டெவில்ஸ், அவனுக்கு கீழாக வேலை செய்கிறவர்கள். அவர் டீமன்ஸ் கிட்ட இப்ப கொடுக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்வார்கள்? நம்மை உபாதிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம் சொல்கிறது, ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் அளவும் அந்த இடத்திலிருந்து நாங்கள் புறப்பட முடியாது. ஏன் சிறைச்சாலை இருக்க வேண்டும் பிரியமானவர்களே? மற்றவர்களோடு ஒப்புரவாகி விடுவது நமக்கு இலகுவான காரியம். அல்லது அந்த டோமன் அவர்கள் எப்படியாக அவன் நம்மை உபாதிக்கிறான், பெரும் அது அநேக நேரங்களில் அவன் செய்கிற காரியம் நம்மளுக்கு சரீர உபாதைகளை கொண்டு வருவது. நம்மளுக்கு அநேக நோய்களுக்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. எல்லாம் அல்ல, அநேக நோய்களுக்கு நம்முடைய மைண்டில் டிப்ரெஷன் அப்படியான காரியம் உபாதிகள் மைண்டில் வர பிரச்சனைகளுக்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? நம்முடைய சிறையிருப்புக்கு ஒரு காரணம் நாங்கள் மற்றவர்களுக்கு தீமை செய்துவிட்டு இன்னும் அவர்களோடு ஒப்புரவாகவில்லை, அவர்களுக்கு நம் மீது குறை உண்டு. அடுத்த காரியத்தை காட்டுகிறேன். மத்தேயு பதினெட்டு முப்பத்தி நாலு படியாக சொல்கிறது. முப்பத்தைந்து, நீங்களும் அவனவன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதா உங்களுக்கு அப்படியே செய்வார். அதற்கு முன்பாக அந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான். இந்த சம்பவம் நமக்கு தெரியும். பெரிய கடன் பெற்ற ஒருவனை அந்த கடன் பெற்றவர் கடன் கொடுத்தவர் மன்னித்து விடும்போது, இவன் வழியிலே போகும்போது இவனிடத்திலிருந்து சிறிய கடன் பெற்ற ஒருவனுக்கு இவன் மன்னிக்காமல் அவனை கொடுமைப்படுத்தும் போது, இதை பார்த்தவர்கள் போய் இவன் கடன் பட்ட மனுஷனிடத்தில் சொல்லும் போது அவர் தான் இவன் இப்படி நான் இப்படி மன்னித்து விட்டேனே, இவன் மன்னியாமல் போய்விட்டானே என்று சொல்லி தூக்கி காவலில் போட்டான் இந்த வசனம் சொல்கிறது. விருப்பமானால் பதினெட்டாம் அதிகாரத்தை வாசித்துக் கொள்ளுங்கள். இங்கே என்ன காரியம்? நம்முடைய சிறையிருப்பு காரணம் என்ன? நாங்கள் மற்றவர்களை மன்னியாமல் இருக்கிறது.
ரெண்டு விதத்திலும் இந்த ரெண்டும் ஒரு கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஒருவர் நமக்கு தீமை செய்யும் போது நாங்கள் அவர்களை மனப்பூர்வமாய் மன்னிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அப்படி நாங்கள் மன்னியாமல் போனால், அன்ஃபர்கிவ்னஸ் நமக்கு இருந்தது என்று சொன்னால், அவர்கள் உபாதிக்கிறவர்களிடத்தில் நம்மை கொடுப்பார்கள். They torment our mind, they torment our body. நம்ம உடம்புல இருக்கிற அநேக நோய்களுக்கு நாங்கள் மற்றவர்களை மன்னிக்காமை தான் காரணம். நாங்கள் மன்னிக்காமல் இருக்கும் போது ஆண்டவரால் ஒன்றும் செய்ய முடியாது. பிசாசுகளுக்கு அவர் நம்மை உபாதிக்கும்படி அனுமதி கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதில் ரெண்டு காரியத்தை இன்றைய நாள் இன்றைய நாளில் நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஒன்று, நாங்கள் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும், மனப்பூர்வமாய் மன்னிக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை மன்னித்திருக்கிறார். பெரிய கடனை அவர் மன்னித்திருக்கிறார். சிறு சிறு கடன்களை நாங்கள் மன்னிக்க வேண்டும். அப்பொழுது சிறைச்சாலையில் இராதபடி நாங்கள் விடுவிக்கப்படுவோம். சிறைச்சாலை இருக்க வேண்டிய தேவையில்லை. அப்படியாக அன்ஃபர்கிவ்னஸை வைத்திருந்தோம் என்றால் அந்த சிறையிருப்பு என்ன? அநேக சமயங்களில் நம்முடைய வர உடல் உபாதைகள், நோய்கள், torment in our mind, எப்படியான சிறையிருப்புக்கு நாங்கள் போக வேண்டியவர்களாக இருக்கிறோம். அடுத்த காரியம், நாம் நாம் யாருக்காவது தீமை செய்துவிட்டு, இந்த ரெண்டு காரியம் ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகும். ரெண்டும் ரெண்டு நபர்களுக்கு இந்த காரியத்தை வைத்து பார்க்க முடியும். நாங்கள் ஒருவருக்கு தீமை செய்துவிட்டு அவரிடத்தில் தீமை நாங்கள் செய்து தவறு என்று அறிந்தும் அவர்களோடு ஒப்புரவாகவில்லை என்று சொன்னால், மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகவில்லை என்று சொன்னால், அப்பொழுதும் நாங்கள் சிறையிருப்பில் இருப்போம். புரிந்து கொண்டீர்களா பிரியமானவர்களே? நம்முடைய உடலில் இருக்கிற அநேக நோய்களுக்கு இவைகள் தான் காரணம். ஆகையால் மற்றவர்களோடு எப்போதும் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய பழகுவோம். பிழை செய்தாலும் உடனடியாக அவரிடத்தில் ஒப்புரவாக பழகுவோம். மற்றவர்கள் செய்த தீமையை நாங்கள் மன்னித்து, ஆண்டவர் நமக்கு மன்னித்தது போல அவர் பெரிய கடனை நமக்கு மன்னித்திருக்கிறார். சிறு சிறு காரியங்களை மன்னித்து அவர்களை மன்னித்து விடும்போது நாங்கள் சிறையிருப்பிலிருந்து விடுதலை பெறுகிறவர்களாயிருப்போம். அல்லது சிறையிருப்புக்கு போக வேண்டிய தேவை நமக்கு இல்லாமல் இருக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.